அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, டென்த்து புக்கில் இருந்து பார்த்தீங்கன்னா சோசியல் புக்லேருந்து டெய்லி ஒரு லெசன் தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற லெசன் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தமிழகத்தில் நடந்த தொடக்க கால கிளர்ச்சிகள் தான் நம்ம வந்து பார்க்க போறோங்க. ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ நேற்றுக்கு நம்ம பத்தொன்பதாம் நூற்றாண்டின் சீர்திருத்த இயக்கங்கள் பார்த்துட்டோம். சரிங்களா? சரி, நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். சரிங்களா? சரிங்க. ஸோ நம்ம இது ஒரு டெஸ்ட் போல தான் நீங்கள் வந்து அட்டன் பண்ண போறீங்க. ஸோ கொஞ்சம் டைம் தருவோம் ஒரு ஒரு கொஸ்டினுக்கும். நீங்கள் ஒரு டெஸ்ட் போல அட்டன் பண்ணிட்டு உங்களோட மார்க் எவ்வளோ அப்படின்றத கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. சரிங்களா? சரி, டைம் வேஸ்ட் பண்ணாம வீடியோக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. நாடு பிடிக்கும் ஆங்கிலேயரின் நோக்கத்திற்கு முதல் எதிர்வினை யாரிடமிருந்து வெளிப்பட்டது? ஓகேங்களா? ஸோ நாடு பிடிக்கக்கூடிய அந்த ஆங்கிலேயரோட அந்த நோக்கத்திற்காக முதல் எதிர்வினை யாரிடமிருந்து வெளிப்பட்டது? சூப்பர். யாருங்க? பூலித்தேவர். சி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ நெற்கட்டும் சேவல் ஆட்சி புரிஞ்சுன்னு இருந்த பூலித்தேவர் கிட்ட இருந்தா வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல என்ன பண்ணிருக்கும், அந்த எதிர்ப்பு வந்து வெளிப்பட்டிருக்கும். அடுத்து ரெண்டாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. தமிழ்நாட்டில் பாளையக்கார முறையை அறிமுகம் செய்தவர் யார்? தமிழ்நாட்டில் பாளையக்கார முறையை அறிமுகம் செய்தவர் யார்? சூப்பர். யாருங்க? பி தாங்க இதுக்கான ஆன்சர், விஸ்வநாத நாயக்கர். ஓகேங்களா? சப்போஸ் நான் ஆன்சர் சீக்கிரமா சொல்ற போல யாருக்குன்னா ஃபீல் இருந்தா நீங்க வீடியோ பாஸ் பண்ணிட்டு ஆன்சர் போட்டு அப்புறம் மறுபடியும் ப்ளே பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ தமிழ்நாட்டில் பாளையக்கார முறை அறிமுகம் செய்தவர் வந்து பார்த்தா விஸ்வநாத நாயக்கர் தான் வந்து அறிமுகம் செய்திருப்பாருங்க. ஓகேங்களா? ஸோ அவரோட அது அமைச்சரான அரியநாதர் உதவியோட வந்து பார்த்தா தமிழகத்தில் வந்து அறிமுகப்படுத்திட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு பாளையங்களை வந்து என்ன பண்ணிருப்பாங்க இவங்க வந்து. கிழக்கு பாளையத்துடன் தொடர்பற்றது எது? கிழக்கு பாளையத்துடன் தொடர்பற்றது எது? ஸோ இங்க பாருங்க, கிழக்கு பாளையத்தா கூட வந்து தொடர்பில்லாத எது அப்படின்னு சொல்லிட்டு இங்க பாருங்க. ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் எதுங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சர், நடுவுக்குறிச்சி. ஓகேங்களா? ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு பகுதி பாளையத்தில் வரக்கூடியதான் வந்து பார்த்தீங்கன்னா. ஓகேங்களா? ஸோ ஊத்துமலை, தலைவன் கோட்டை, நடுவுக்குறிச்சி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சேத்தூர், சிங்கம்பட்டி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு பாளையத்தில் வரக்கூடியது. ஸோ நாகலாபுரம், எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி இதெல்லாமே வந்து என்னதுங்க கிழக்கு பாளையத்தில் வரக்கூடியவை. பூலித்தேவரின் பாளையக்கார கூட்டமைப்பில் இணையாதவர்கள் யார்? ஸோ பூலித்தேவர் வந்து என்ன பண்ணியிருப்பாருங்க? ஸோ ஒரு பாளையக்கார கூட்டமைப்பை வந்து ஏற்படுத்தியிருப்பாரு. அதுல வந்து பார்த்தா இணையாதவர்கள் யார் அப்படின்னா இவை அனைத்தும் தாங்க இதுக்கான ஆன்சர் டி தாங்க. ஓகேங்களா? ஏன்னா சிவகிரி பாளையக்காரர் இணைஞ்சிருக்க மாட்டாங்க. எட்டயபுரம் மற்றும் பாளையங்குறிச்சி பாஞ்சாலங்குறிச்சி பாளையக்காரர்கள் என்ன பண்ணிருக்க மாட்டாங்க, அது வந்து இணைஞ்சிருக்கவே மாட்டாங்க. ஓகேங்களா? அப்போ இவை அனைத்துமே கரெக்டு தான். டி தான் அதுக்கான ஆன்சர். களக்காட்டில் நடந்த போரில் மாபுஸ்கானை தோற்கடித்தவர் யார்? களக்காட்டில் நடந்த போரில் மாபுஸ்கானை தோற்கடித்தவர்.
சூப்பர், யாருங்க? பூலித்தேவர். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ களக்காட்டுல நடந்த போர்ல யார் பண்ண? பூலித்தேவர் தான் வந்து மாபூஸ் கான் வந்து தோற்கடிச்சிருப்பாரு. அடுத்த கொஸ்டின், யூசுப் கான் தூக்கிலிடப்பட்ட ஆண்டு. யூசுப் கான் தூக்கிலிடப்பட்ட ஆண்டு எது? சூப்பர், ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலுங்க. ஓகேங்களா? டி தான் இதுக்கான ஆன்சர். ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நான்குல தான் வந்து யூசுப் கான் என்ன பண்ண போறாரு? தூக்கிலிடப்பட்டிருப்பாரு. ஏன்னா ஆங்கிலேயரோட அனுமதி இல்லாம என்ன பண்ணிருப்பாரு, இவர் வந்து பாளையக்காரர்கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்திருப்பாரு. ஆனால் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நான்குல வந்து இவங்களை வந்து தூக்கிட்டு இருப்பாங்க. ஆனா நான் செவன்டீன் சிக்ஸ்டி ஒன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிட்டு இருப்பாரு, பூலித்தேவரோட அந்த நெற்கட்டும் செவல், வாசுதேவநல்லூர், பனையூர் போன்ற பகுதியில் வந்து தன்னோட கட்டுப்பாட்டுல கொண்டு வந்திருப்பாரு. இருந்தாலும் பேச்சுவார்த்தை நடத்திருந்தாலும் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலுல இவர் வந்து தூக்கிலிட்டு இருப்பாங்க. பூலித்தேவரால் மீண்டும் எந்த ஆண்டு நெற்கட்டும் செவல் கைப்பற்றப்பட்டது? பாருங்க, யூசப் கான் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒண்ணுல நெற்கட்டும் செவலை கைப்பற்றிட்டு இருப்பாருங்க. மீண்டும் பூலித்தேவர் வந்து என்ன பண்ணிருப்பாங்க, இந்த நெற்கட்டும் செவலை வந்து கைப்பற்றிருப்பாரு. எப்போ அப்படின்னா ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலுங்க. ஓகேங்களா? ஸோ பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அந்த வருஷம் தான் என்ன பண்ணிருப்பாங்க, யூசுப் கானே வந்து என்ன பண்ணிருப்பாங்க, தூக்குல வந்து போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? அப்ப பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஆனா மறுபடியும் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழுல கேம்பல் என்ன பண்ணிடுவாரு, மறுபடியும் வந்து தன்னோட நெற்கட்டும் சேவலை வந்து தன்னோட இதுல வந்து கொண்டு வந்துடுவாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பூலித்தேவர் வந்து தப்பி சென்று அப்படியே வந்து காலமாயிட்டு இருப்பாரு. அடுத்து எட்டாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. எதிரணியின் கோட்டையில் தான் நுழைந்து பல தலைகளை கொய்ததற்கு தமக்கு கிடைத்த பரிசு என கூறியவர். சூப்பர், யாருங்க? பி தாங்க இதுக்கான ஆன்சர், ஒண்டி வீரன். ஓகேங்களா? ஸோ எதிரணியோட கோட்டையில நுழைந்து பல தலைகளை கொய்ததற்கு வந்து ஒரு கை, ஏன்னா ஒண்டி வீரனுக்கு ஒரு கை போயிட்டு இருக்கும், அதை பத்தி வருத்தம் தெரிவிச்சதுக்காக ஒண்டி வீரன் வந்து சொல்லியிருப்பாருங்க. எதிரணியோட கோட்டையில் தான் நுழைந்து பல தலைகளை கொய்ததற்கு தமக்கு கிடைத்த பரிசு அப்படின்னு சொன்னவர் வந்து பாத்தீங்கன்னா ஒண்டி வீரன் தான் வந்து சொல்லியிருப்பாரு. இவர் யாரோட படைத்தளபதி? பூலித்தேவரோட படைத்தலைவர் வந்து ஒருத்தரா இருந்திருப்பாருங்க. ஆற்காட்டு நவாப்புடன் சேர்ந்து காளையார் கோவிலை தாக்கியவர் யார்? ஆற்காட்டு நவாப்புடன் சேர்ந்து காளையார் கோவிலை தாக்கியவர் யார்? சூப்பர், யாருங்க? கர்னல் பான்ஜூர். ஓகேங்களா? சோ இது மூணுமே ஒண்ணுதாங்க. கானா கானா சாஹிப், யூசப் கான், மருதநாயகம் இதெல்லாமே ஒரே ஆளை குறிக்கக்கூடியதான். கர்னல் பான்ஜூர் அப்படின்றவர் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாருங்க, இந்த முத்துவடுகநாதர் வந்து காளையார் கோயில்ல வந்து பார்த்தீங்கன்னா போரிட்டு இருப்பாரு செவன்டீன் செவன்டி டூல. ஓகேங்களா? அப்போ முத்துவடுகநாதர் வந்து கொல்லப்பட்டிருப்பாரு. சரிங்களா? அடுத்து முத்துவடுகநாதர் கொல்லப்பட்ட பிறகு வேலு நாச்சியாருக்கு அடைக்கலம் கொடுத்தவர். ஏன்னா முத்துவடுகநாதர் வந்து என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, காளையார் கோயில்ல கொல்லப்பட்டதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கிருந்து தன்னோட மகள் யாருங்க, வெள்ளச்சி நாச்சியாரோட வேலு நாச்சியார் தப்பிச்சு போய் யாருக்கிட்ட வந்து அடைக்கலமா இருந்திருப்பாங்க அப்படின்னா யாருங்க? சூப்பர், கோபால நாயக்கர். சி இதுக்கான ஆன்சர். கோபால நாயக்கர்ல தான் வந்து பாத்தீங்கன்னா விருப்பாட்சி அப்படின்ற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு எட்டு ஆண்டுகள் வந்து பாத்தீங்கன்னா இந்த வேலு நாச்சியார் வந்து இருந்திருப்பாங்க. அந்த இடத்த ஆங்கிலேயருக்கு எதிரான படைகள் என்ன பண்ணிருப்பாங்க, அவங்க வந்து தயார்படுத்திருப்பாங்க.
அடுத்து பதினோராவது கேள்வி, கோபால நாயக்கர் எந்த கூட்டமைப்பின் தலைவராக இருந்தார்? ஸோ கோபால நாயக்கர் வந்து பாத்தீங்கன்னா எந்த கூட்டமைப்போட தலைவராக வந்து இருந்திருக்காருங்க? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பி தாங்க இதுக்கான ஆன்சர், திண்டுக்கல் கூட்டமைப்போட தலைவர். ஏன்னா திண்டுக்கல் கூட்டமைப்போட தலைவராக இருக்கிறதுனால தான் திண்டுக்கலுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய விருப்பாட்சியில யாரை தங்க வச்சிருப்பாரு? வேலு நாச்சியாரை வந்து என்ன பண்ணிருப்பாரு? தங்க வச்சிருப்பாரு. அப்ப பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து பன்னிரெண்டாவது கேள்வி, இந்தியாவிலே பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்துக்கு எது அதிகாரத்தை எதிர்த்த முதல் பெண் ஆட்சியாளர் யார்? சூப்பர். யாருங்க? வேலு நாச்சியார். ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். இந்தியாவிலே பிரிட்டிஷ் காலனி ஆதிக்க அதிகாரத்தை எதிர்த்த முதல் பெண் ஆட்சியாளர் யாருன்னு பாத்தீங்கன்னா வேலு நாச்சியார் தாங்க. ஓகேங்களா? சோ ஏ தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து பதிமூன்றாவது கேள்வி, தனக்குத்தானே நெருப்பு வைத்துக் கொண்டு பிரிட்டிஷாரின் ஆயுத கிடங்கை அழித்தவர் யார்? தனக்குத்தானே நெருப்பு வைத்துக் கொண்டு பிரிட்டிஷாரின் ஆயுத கிடங்கை அழித்தவர் யார்? சூப்பர். யாருங்க? குயிலி. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ இந்த மாதிரி தான் என்ன பண்ணியிருப்பாங்க, பிரிட்டிஷாரோட அந்த ஆயுத கிடங்கு ஃபுல்லாக அழிச்சிருப்பாங்க. உடையால் வந்து பார்த்தீங்கன்னா குயிலியை பத்தி தகவல் தெரியாததுனால, தகவல் சொல்லாததுனால அவங்கள வந்து சாகடிச்சிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ குயிலி அப்படின்றது தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து கட்டபொம்மனின் நிலவரி நிலுவைத் தொகை எவ்வளவு? ஸோ ஒரு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தெட்டு வாக்குல வந்து பார்த்தீங்கன்னா கட்டபொம்மனோட அந்த நிலவரி வருந்து கட்டாம இருந்திருப்பாரு, அது எவ்வளவு அப்படின்றதான் வந்து கேள்விங்க. சூப்பர். மூவாயிரத்தி முன்னூத்தி பத்து பகோடாக்கள். ஸோ மூவாயிரத்தி முன்னூத்தி பத்து பகோடாக்கள் தான் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கும், கட்டபொம்மனால வந்து பார்த்தீங்கன்னா நிலுவைத் தொகையா வந்து வைக்கப்பட்டிருக்கும். ஓகே கைஸ், சாரி இது கொஸ்டின் மாத்தி வச்சுக்கிறேன். ஓகே, இங்க வந்துடலாம். கட்டபொம்மன் ராமநாதபுரத்தின் ஜாக்சனை சந்தித்த நாள். கட்டபொம்மன் ராமநாதபுரத்தின் ஜாக்சனை சந்தித்த நாள் எது? சூப்பர். ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு செப்டம்பர் பத்தொன்பது. ஸோ பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு செப்டம்பர் பத்தொன்பதுல தான் என்ன பண்ணிருப்பாருங்க, ஜாக்சனை வந்து நம்ம கட்டபொம்மன் வந்து சந்திச்சிருப்பாரு. சிவசுப்பிரமணியனார் எங்கு எப்போது தூக்கிலிடப்பட்டார்? சோ சிவசுப்பிரமணியனார் யாருங்க? நம்ம கட்டபொம்மனோட அமைச்சர் தான் சிவசுப்பிரமணியனார். அவர் வந்து என்ன பண்ணிருப்பாங்க, கைது பண்ணிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? எந்த கல்லர்பட்டி அப்படின்ற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து கைது பண்ணிருப்பாங்க. ஸோ கைது பண்ணது மட்டும் இல்லாம அவர் தூக்கிலையும் போட்டிருப்பாங்க. எந்த இடத்துல தூக்கில போட்டிருப்பாங்கன்னா நாகலாபுரம். சூப்பர். செப்டம்பர் பதிமூணு நாகலாபுரம் அப்படின்ற இடத்துல தான் வந்து தூக்கில போட்டிருப்பாங்க. அப்ப பி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். இது ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நாகலாபுரம் செப்டம்பர் பதிமூணு. அடுத்து கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட இடம்.
ஸோ யார் வந்து கட்டபொம்மனுக்கு தூக்கு தண்டனை கொடுத்துருப்பாரு நம்மளுக்கு தெரியும், பானர்மேன். பானர்மேன் அப்படின்ற சும்மா ஒரு விசாரணை போல ஒன்று நடத்தி என்ன பண்ணியிருப்பாங்க, ஸோ கட்டபொம்மனுக்கு வந்து தூக்கு தண்டனை கொடுத்துட்டு இருப்பாங்க. ஸோ அவர் எங்க தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டிருக்கின்றனா ஏ கயத்தாறு அப்படின்ற இடத்துல தாங்க தூக்கு தண்டனை வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கும். ஓகேங்களா? இது எங்க இருக்கு? கயத்தாறு அப்படின்றது எந்த இடத்துல இருக்குங்க? திருநெல்வேலிக்கு மிக அருகே இருக்கக்கூடிய இடம் தான் கயத்தாறு. அந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்க தூக்கிலிட்டப்பட்டிருப்பாரு. அடுத்த பத்தொன்பதாவது கேள்வி, ஊமைத்துரையும் செவத்தியும் பாளையங்கோட்டை சிறையிலிருந்து சின்ன மருது எங்க அழைத்து சொன்னார்? பாருங்க, கட்டபொம்மனோட சகோதரர்களான ஊமைத்துரையும் செவ்வத்தியும் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணு. ஓகேங்களா? ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணுல வந்து பார்த்தீங்கன்னா சிறையில இருந்து பார்த்தீங்கன்னா தப்பிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ சிறையில இருந்து தப்பிச்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களை சின்ன மருது வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப வரத்தை தங்க வச்சுட்டு இருப்பாரு. ஸோ எந்த இடம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சிறுவயல். சீதாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஸோ சிறுவயல்ல தான் போய் என்ன பண்ணிருப்பார், அவர் வந்து தங்கிட்டு இருப்பாரு. அடுத்து இருபதாவது கேள்வி, திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை யாரால் வெளியிடப்பட்டது? திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை யாரால் வெளியிடப்பட்டது? சூப்பர், யாருங்க? பி தாங்க இதுக்கான ஆன்சர், மருது சகோதரர்கள். மருது சகோதரர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி பேரறிக்கையை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, வெளியிட்டிருப்பாங்க ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணுல. ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணுல திருச்சிராப்பள்ளி பேரறிக்கையை வெளியிட்டவர் யாருன்னா மருது சகோதரர்கள். ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்னில் வெளியிடப்பட்ட திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை எந்த கோவிலின் சுவரில் ஒட்டப்பட்டது? சூப்பர், எங்க? ஸ்ரீரங்கம். ஓகேங்களா? ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ நவாப்போட அந்த கோட்டையிலோட முன் சுவர்லையும் ஒட்டியிருப்பாங்க, அதே போல ஸ்ரீரங்கம் கோவிலோட சுற்றுச்சுவர்லையும் என்ன பண்ணியிருப்பாங்க, ஒட்டியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்ப ஏதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து இருபத்தி ரெண்டு பாருங்க, கூற்றை கவனி. ஸோ மூன்று கூற்றுகள் இருக்கு, இதுக்கான ஆன்சர் பொறுமையா எடுங்க, நான் ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். மருது சகோதரர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணு அக்டோபர் இருபத்தி நாலு தூக்கிலிடப்பட்டனர். ஆமாங்க, கரெக்டுங்க. மருது சகோதரர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணு அக்டோபர் இருபத்தி நான்கு அன்னைக்கு தான் என்ன பண்ணப்பட்டிருப்பாங்க, தூக்கிலிடப்பட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ திருப்பத்தூர் கோட்டையில. ஊமத்துரையும் செவ்வத்தியும் ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணு நவம்பர் பதினாறில் தூக்கிலிடப்பட்டனர். ஆமாங்க. ஸோ நவம்பர் பதினாறுல ஊமத்துரையும் செவ்வத்தியம் வந்து பார்த்தீங்கன்னா இதுல நவம்பர் பதினோருல பாஞ்சாலங்குறிச்சியில வந்து தூக்கிலிடப்பட்டிருப்பாங்க. கரெக்ட் தான். மருது சகோதரர்கள் கழகம் தென்னிந்திய புரட்சி என அழைக்கப்பட்டது. ஆமாங்க, இதுவும் கரெக்ட் தான். ஸோ அப்போ எல்லாமே சரியா இருக்கிறதுனால டி தாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஸோ ரெண்டு பேருமே ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணு, மருது சகோதரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் இருபத்தி நாலு, இவங்க வந்து நவம்பர் பதினாறு. தீரன் சின் தீரன் சின்னமலை தூக்கிலிடப்பட்ட தூக்கிலிடப்பட்ட இடம் மற்றும் நாள். ஸோ தீரன் சின்னமலை வந்து பார்த்தீங்கன்னா தூக்கிலிடப்பட்டிருப்பாரு, அவர் தூக்கிலிடப்பட்ட இடம் மற்றும் நாள். சூப்பர், சங்ககிரி கோட்டை. சங்ககிரி கோட்டையில ஆயிரத்தி எட்நூத்தி அஞ்சு ஜூலை முப்பத்தி ஒண்ணுங்க. ஓகேங்களா? அப்ப பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ சங்ககிரி கோட்டையில தான் அவரை சிறை வச்சிருப்பாங்க. அந்த இடத்துல ஜூலை முப்பத்தொன்னு அன்னைக்கு தான் என்ன பண்ணிருப்பாங்க, அவரை வந்து தூக்கில வந்து இட்டிருப்பாங்க சங்ககிரி கோட்டையோட உச்சியில. வேலூர் புரட்சியில் முதலில் பலியானவர் யார்? வேலூர் புரட்சியில் முதலில் பலியானவர் யார்?
சூப்பர். இதுக்கான ஆன்சர் யாருங்க? ஏ தாங்க இதுக்கான ஆன்சர், கர்னல் பேன்கோட். ஓகேங்களா? ஸோ கர்னல் பேன்கோட் அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா முத முதல்ல வேலூர் புரட்சியில வந்து வேலூர் புரட்சியில வந்து பலியாயிருப்பாருங்க. ஸோ கர்னல் பேன்கோட் அப்படின்றவர் தான். அடுத்து இருபத்தி ஐந்தாவது கேள்வி, வேலூர் கலகத்தை கட்டுக்குள் கொண்டு வந்து கொண்டு வந்த ஆங்கிலேயர் யார்? வேலூர் கலகத்தை கட்டுக்குள் கொண்டு வந்த ஆங்கிலேயர் யார்? சூப்பர். யாருங்க? பி தாங்க இதுக்கான ஆன்சர், ஜில்லெஸ்பி. ஓகேங்களா? ஏன்னா மேஜர் கூட்ஸ் தான் வந்து என்ன பண்ணிருப்பாரு, ஜில்லெஸ்பி. சில புக்ல கில்லெஸ்பின்னு கொடுத்திருப்பாங்க. ஸோ ஜில்லெஸ்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தகவல் கொடுத்திருப்பாரு. அவர் அங்கிருந்து ஆற்காடுல இருந்து வந்து என்ன பண்ணிருப்பாருங்க, வேலூரோட அந்த புரட்சியை வந்து என்ன பண்ணிருப்பாரு, கட்டுக்குள்ள வந்து கொண்டு வந்திருப்பாருங்க. ஓகேங்களா? ஸோ மேஜர் கூட்ஸ் வந்து தகவல் சொன்னவர். ஜான் கிரடாக் இவர் ஏற்படுத்தின அந்த புதிய ராணுவ சீர்திருத்த விதிமுறை தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையா வந்து என்ன பண்ணிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்காங்க. அப்போ ஆளுநராக இருந்தவர் தான் வில்லியம் பெண்டிங். வேலூர் புரட்சி நடக்கிறப்போ ஆளுநராக இருந்தவர் தான் வில்லியம் பெண்டிங். ஓகேங்களா? ஸோ நாலு தகவலுமே ரொம்ப முக்கியம். ஸோ தகவல் கொடுத்தது யாரு, அடக்குனது யாருன்னு கேட்பாங்க. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா அந்த புதிய விதிமுறையை கொண்டு வந்தது யாருன்னு கேட்பாங்க. அப்போ ஆளுநராக இருந்தது யாருன்னு கேட்பாங்க. ஓகேங்களா? நாலுமே நாம வச்சு நான் ஓகேங்களா? ஸோ கைஸ், நம்ம வந்து ஒரு இருபத்தஞ்சு கேள்வி வந்து இதுல இருந்து பார்த்துருக்கோம். ஸோ உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். உங்களோட மார்க் எவ்வளோ அப்படின்றத வந்து என்ன பண்ணுங்க, இதில் நீங்க கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து நீங்க காலனி ஆதிக்கத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும் அப்படின்ற பாடத்தை என்ன பண்ணுங்க, நீங்க வந்து படிச்சுட்டு நாளைக்கு தயாரா இருங்க. நாளைக்கு அதுல இருந்து உங்களுக்கு வந்து டெஸ்ட் வந்து நடக்குங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பாடம். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். புதுசாக இருந்தால் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்க, கூட ஷேர் பண்ணுங்க.